இந்த மாற்றம் நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு நீங்கள் நினச்சா மாதிரி சில சூழ்நிலைகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுடைய தொழில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ள மாதமாக இருக்க போது. அதே போல் வேலை செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்கள் பயங்கரமான நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கீங்க. ஒரு வேலையை விட்டுட்டு சில பேர் இருக்கீங்க, வேலை கிடைக்காம இருக்கீங்க. சில பேருக்கு வந்து வேலையில் ஒரு பிரச்சனை இருக்குது, எப்படா வேலையை விட்டு மாறலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் நடக்காமல் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி மாறும். அதே போல் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் ஏதாவது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி பெண்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை மாற்றங்கள் உறுதியாக இருக்குது, வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான யோகம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்குது, படிப்பதற்கான யோகம் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை செயல்படுவது நல்லது.